அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை பதிமூணு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று பதினாலாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இதன் மூலம் நாம் அரபி இலக்கணத்தை நன்கு விளங்கி சொர்க்கத்து மொழியான அரபி மொழியை நாம் விளங்குவதற்கும், இன்னும் குர்ஆன் ஹதீஸை நன்கு விளங்குவதற்கும், அதை அமல் செய்து இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றி பெறுவதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். நான்காவது பாடம் அல் முஅரபு மினல் அஸ்மாஇ, இஸ்மங்களிலிருந்து முஅரப். அப்ப நம்ம அல் முஅரபு வல் மப்னியு மினல் அஃஆலி வல் அஸ்மாஇ, செயல்களிலிருந்தும் இஸ்மங்களிலிருந்தும் முஅரப் என்னும் மப்னி என்ற பொது தலைப்பின் கீழ் நான்காவது பாடம் பார்க்க இருக்கிறோம். இது கடந்த பாடங்களில் நாம் மூன்று பாடங்கள் பார்த்து விட்டோம். செயல்களில் எது முஅரப் என்ற பாடமும், செயல்களில் எது மப்னி என்ற பாடமும், அதே போல் இஸ்முகளில் எது மப்னி என்ற பாடம். இப்போது கடைசியாக இஸ்முகளில் எது முஅரப் என்று பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் ஃபேல்களில் முஅரப் எது என்று கடந்த பாடத்தில் பார்த்து விட்டோம். இங்கு இரண்டாவது முறையாக சுருக்கமாக கொண்டார்கள், அதை கொண்டு வந்துள்ளார்கள். அதே போல ஃபேல்களில் மபனியும் முன்னாடியே பார்த்ததுதான், இங்கு சுருக்கமாக நம்மளுக்கு என்ன செய்தார்கள், கொண்டு வந்துள்ளார்கள். அதே போல இஸ்முகளில் மபுனி என்று பல விஷயங்கள், பல காரணங்கள், பல விஷயங்கள் பேச வேண்டும். முன்னாடியே பல பாடங்களில் கொண்டு வந்து விட்டார்கள். அதை தாண்டி சில விஷயங்கள் புதிதாக இன்ற இஸ்முகளில் மபுனி என்ற பாடத்தில் நாம் பார்த்தோம். இப்பொழுது கடைசியாக இஸ்முகளில் முஅரப், இங்கேயும் அவர்கள் முன்னாடியே இந்த பாடத்தையும் முடித்து விட்டோம். அதாவது நஹ்வுல் வாலிஹ் இது இரண்டாம் நிலை, நாம் பகுதி இரண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். முதல் நிலையிலேயே பாடங்கள் வந்து விட்டது. இஸ்முகளில் எது முஅரப், அதற்கு எப்படி ஏராப் வழங்க வேண்டும் என்பதெல்லாம். அதனால ஒரு மீள் பார்வைக்காக தான் இந்த பாடமும் இங்க கொண்டு வந்துள்ளார்கள். சரியா? அப்ப நம்மளுக்கு இஸ்முகளில் எது முஅரப், பெயர் சொல்களில் எது முஅரபானது, அதாவது முன்னாடி ஆமில் வருவதை கொண்டு இந்த இஸ்முகளின் கடைசியில் மாற்றம் ஏற்படும், அதுதான் முஅரப். அப்பொழுது நம்மளுக்கு தெரியும் எப்படியெல்லாம் முஅரப் என்றால் எதுவெல்லாம் என்று. மிக எளிதாக சொல்ல வேண்டும் என்றால், இதற்கு கடந்த பாடத்தில் மபுனியில் நாம் பார்த்தோம் அல்லவா, மபுனியான இஸ்முகள், அதை தவிர மிச்சம் எல்லாமே என்னதான், மோரப் தான். இஸ்முகளில் மேல சொன்ன மபுனியை நம்ம கழிச்சிட்டோம்னா மிச்சம் எல்லாமே என்னதான், மோரப் தான். மபுனி தான் இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருந்தா மபுனி அப்படி சொல்ல முடியும், மோரபுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா மிச்சம் எல்லாமே என்னதான், மோரப் தான். அதுக்கு எப்படி நம்ம யாராப் வழங்கணுன்றதுலதான் இங்க நம்மளுக்கு உதாரணங்கள் கொண்டு வந்திருக்காங்க. எதுக்கு இந்த மாதிரி ஆஹ் முஅரபாக வரக்கூடிய வார்த்தைகளுக்கு எந்தெந்த வகையில நம்ம இஅராப் வழங்கணும் என்பதை பற்றியதான் இந்த பாடத்தை நம்ம பார்க்க போறோம். அப்ப சுருக்கமாக சொல்ல போனோம்னா நம்மளுக்கு தெரியும், மூன்று வகையான ஏராப் தான் ஒரு இஸ்முக்கு வரும். என்னென்ன? ரஃபா, நசபு, ஜர்ரு என்ற மூன்று வகையான ஏராப் தான் ஒரு இஸ்முக்கு வரும். ஜஸ்மு என்பது இஸ்முக்கு வராது. எப்படி ஜர்ரு ஃபேலுக்கு வராதோ அதே போல இஸ்முக்கு என்ன வராது? ஜஸ்மு வராது. அதனால் மூன்று வகையான யாராப் தான் வரும். சரியா? அப்ப ரஃபா முஅரபான இஸ்முகளுக்கு அசல் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு என்ன அடையாளமா கொடுப்போம்னா அசல்ல லம்மு தான் அடையாளமா கொடுப்போம். அந்த லம்மு கொடுப்போம். சில சமயம் அந்த லம்முக்கு பகரமா அலிஃப் வரும். அந்த லம்முக்கு பகரமா அலிஃப் வரும். எப்போ? தஸ்னியாவாக இருந்தால், இருமை அறிவிக்கக்கூடிய வார்த்தையாக இருந்தால் அலிஃப் வரும். பன்மை அறிவிக்கக்கூடிய ஆண்பால் முதக்கராக இருந்தால், சாலிமாக இருந்தால், அப்ப ஆண்பால் முதக்கர் சாலிமாக இருந்தால் அதற்கு வாவ் வரும். இப்ப வேணா இந்த உதாரணங்கள் படிச்சுட்டு அந்த விளக்கத்தையும் பார்த்துருவோமா? இப்ப பாருங்க, முதல் பகுதி கபீர் அல் குலாமு. அப்ப இந்த உதாரணங்கள் முதல் பகுதியெல்லாம் ரஃபா, அந்த ரஃபாவுக்கு என்ன அடையாளம் வரும்ன்றதுக்கு தான் உதாரணம் கொண்டு வந்திருக்காங்க. சரியா? அப்ப சிறுவன் வளர்ந்து விட்டான். கபீரல் குலாமு, சிறுவன் வளர்ந்து விட்டான். வதாபத் அஹ்லாகுஹு, அவனுடைய குணங்கள் சிறப்பானதாக ஆனது. வஆதாத்துஹு, அவனுடைய வழக்கங்கள் பழக்க வழக்கங்களும் அவனுடைய குணங்களும் நன்றாக ஆனது. அப்ப ரெண்டாவது பாருங்க, லில் ஃபீலி, யானைக்கு இருக்கிறது நாபானி தவீலதானி, நீளமான ரெண்டு ஆஹ் இது இருக்கும்ல தந்தங்கள், நீளமான ரெண்டு தந்தங்கள் இருக்கின்றது. ஹதரல் முஹந்திசூன, முஹந்திசுன பொறியாளர்கள், இன்ஜினியர்கள், பொறியாளர்கள் ஆஜரானார்கள். வஹலர் அஹூக மஅஹும், அந்த பொறியாளர்களுடன் உன்னுடைய சகோதரனும் ஆஜரானான். அப்ப இங்க பாருங்க, இந்த உதாரணம்ன்றது சாதாரணமான இஸ்முகளுடைய அசல் அடையாளம் லம்மத்து தான். சரியா? ரஃபாவுடைய காலத்துல வந்தா லம்மத் தான் அடையாளமா கொடுத்தோம். உலாபு உலாமுக்கு என்ன செஞ்சிருக்கோம்? லம்மத் அடையாளமா கொடுத்துருக்கோம். அதே போல இங்க பாருங்க, இது ஜம்மு தக்சீரு, அதுக்கு என்னதுதான் அசல் அடையாளமான லம்மத் தான் கொடுத்துருக்கோம். அதே போல ஜம்மு முஅன்னஸ் சாலிமு, அப்ப அதுக்கு என்ன செஞ்சிருக்கோம்? லம்மத் தான் அடையாளமா கொடுத்துருக்கோம். இது முன்னாடியே பாடம் போயிருச்சு, இருந்தாலும் ஒரு இது மீள் பார்வைக்காக நம்ம நினைவு கூறுவதற்காக கொண்டிருக்கோம். அப்ப இதுதான் அசல் அடையாளம். லம்மத்து கொடுக்கறதா ரஃபாவுக்கு அசல் அடையாளம். இப்ப ரெண்டாவது பாருங்க, நாபானி தவீலத்தானி, இது இருமையை குறைக்கக்கூடிய முசன்னாவான வார்த்தை. அப்ப அதுக்கு அடையாளமா அலிஃப் கொடுத்துருக்கோம். ரஃபாவுக்கு அடையாளமா என்ன செஞ்சிருக்கோம்? அலிஃப் கொடுத்துருக்கோம். இதுல பாருங்க, ரஃபாவுக்கு அடையாளமா என்ன கொடுத்திருக்கோம்? வாவ் கொடுத்திருக்கோம். இது ஜம்மு முதக்கர் சாலிம். ஜம்மு முதக்கர் சாலிம்னா ஆண்பால் பன்மை கடைசியில் மட்டும், ஒரு ஒருமையிலிருந்து பன்மை எடுக்கும் பொழுது நடுவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் கடைசியில் மட்டும் மாற்றம் வந்தால் அது என்னது? பன்மை, ஆண்பால் பன்மை சாலிமானது. அப்போ வாவ் நூன் கடைசியில மட்டும் மாற்றம் வந்திருக்கு. இது ரஃபாவுடைய ஹாலத்து, அதுக்கு அடையாளமா வாவ் கொடுத்திருக்கோம். அதே போல அஹூக்க, அஹூக்க என்பது அஸ்மாவுல் ஹம்சாவில் கட்டுப்பட்டது. அஹூக்க, அஹூ, அதே போல ஹனு, ஃபமு, அதே போல து, இதுவெல்லாம் என்னது? அஸ்மாவுல் ஹம்சா. இந்த ஐந்து வார்த்தைகள் இருக்கிறது அல்லவா, இதற்கு என்ன அடையாளம் கொடுப்போம்? வாவு தானே நம்ம அடையாளமா கொடுப்போம். ரஃபாவுடைய ஹாலத்துல வாவு தான் அடையாளமா கொடுப்போம். அப்ப இதுவெல்லாம் ரஃபாவுடைய ஹாலத்துல என்னென்னலாம் அடையாளமா கொடுப்போன்றதற்கான உதாரணங்கள். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, ரெண்டாவது, உஹிப்புல் இல்ம வல் உலமா, கல்வியையும் கல்வியாளர்களையும் நான் விரும்புகிறேன். இதா ரஐத்த தா ஃபதுலின், சிறப்புடையவனை நீ பார்த்தால் ஃபஹ்தரிம்ஹு, அவருக்கு நீ சங்கை செய். அத்திஉ வாலிதைக்க, உன்னுடைய இரு பெற்றோர்களுக்கு வழிபடு. வ முஅல்லிமீக்க, உன்னுடைய ஆசிரியர்களுக்கு நீ வழிபடு. அல் உம்மஹாத்து யுஹத்திபனல் பனாதி, இப்ப தாய்மார்கள் பனாதி பெண் பிள்ளைகளை ஒழுக்கம் கற்பிக்கிறார்கள். அப்ப இங்க பாருங்க, இது வந்து நசபுடைய ஹாலத்துல எப்படி கொடுக்கணும்ன்ற பேசக்கூடிய நான்கு காரியங்கள் இங்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, இது சாதாரணமாக நசபுடைய அசல் அடையாளம் ஃபத்தஹ் தான் கொடுப்போம். இங்க கொடுத்துருக்காங்களா? இது முஃப்ரது, சரியா? சஹீஹ், கடைசி எழுத்து சஹீஹாக இருக்கக்கூடிய ஒரு முஃப்ரது. அதுக்கு என்னது? நம்ம ஃபத்தஹ் தான் அடையாளமா கொடுத்துருக்கோம். அல் உலமான்றது ஜம்மு தக்சீரு, அதுக்கும் என்னதான்? ஃபத்தஹ் தான் அடையாளமா, அசல் அடையாளமான ஃபத்தஹ் கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்க, தா ஃபதுலின். அப்ப இந்த தா என்பது ஐந்து அஸ்மாவுல் ஹம்சால கட்டுப்படுத்துது. அஹு, அதே போல ஹனு, அதே போல ஃபமு, அதே போல அபு, அதே போல து. இந்த ஐந்து வார்த்தைகளும் என்னது? அஸ்மாவுல் ஹம்சால கட்டுப்பட்டது தானே. அப்ப ஐந்து வார்த்தைகளுக்கு அடையாளமாக என்னதான் கொடுப்போம்? நசபுக்கு அடையாளமா அலிஃப் தான் கொடுப்போம். அந்த அஸ்மால் ஹம்சால கட்டுப்பட்டதனால் இதுக்கு நசபுடைய இடத்துல வந்திருக்கு, அதனால அலிஃப் கொடுத்துருக்கோம். ஐத்ததுக்கு மஃபூலா வந்திருக்கு, சரியா? அதே போல இங்க ஹிப்புக்கு இது மஃபூலா வந்திருக்கு, அதனால நசபுடைய இடத்துல இருக்கு. இங்க வாலிதைக்க, ஓகேவா? முஅல்லிமீக்க. அப்ப இங்க வாலிதைக்க தஸ்னியா, இரண்டு பெற்றோர்கள், இருமையை அறிவிக்கக்கூடிய வார்த்தை தானே. அதனால இங்க இருமையை அறிவிக்கக்கூடிய வார்த்தைக்கு நசபுடைய அடையாளமா யா தான் கொடுப்போம். ஏன்னா இது மஃபூல்ல அத்தியக்கு, அதனால யா கொடுத்துருக்கோம். அதே போல ஜம்மு முதக்கர் சாலிமுக்கும் யா தான் அடையாளமா கொடுப்போம். முன்னாடியே சொன்னாலும் ஜம்மு முதக்கர் சாலிம்னா என்னன்னு, அதற்கும் என்னதான் அடையாளம் கொடுப்போம்? யா தான் அடையாளமா கொடுப்போம் நசப்புடைய இடத்துல. இதுவும் அத்தியக்கு மஃபூல் தானே. இப்போ முஅல்லிமிக்க முதக்கர் ஜம்மு முதக்கர் சாலிமுக்கும் சரி, தஸ்னியா இருமை அறிவிக்கக்கூடிய வார்த்தை ரெண்டத்துக்கும் யாதான் அடையாளமா கொடுப்போம், சரியா? அடுத்து பாருங்க, கடைசியாக ஜம்மு முஅன்னஸ் சாலிமுக்கு என்ன செய்வோம்? கசர் தான் அடையாளமா கொடுப்போம் நசபுடைய இடத்துல. அதான் இங்க தனியா எடுத்து காட்டியிருக்கான். அல்ல உம்மஹாத்து யுஹத்திபனல் பனாத்தி. அப்ப யுஹத் பனாத்தி என்பது மஃபூல், நசபு வரணும். நசபுக்கு அடையாளமா ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தா என்ன செய்வோம்? கசர் தான் அடையாளமா கொடுப்போம். அப்ப ஜம்மு முதக்கர் சாலிம்னா ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக இருந்தா, ஜம்மு முஅன்னஸ் சாலிம்னா என்ன? ஒருமையிலிருந்து பன்மை எடுக்கும் பொழுது நடுவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இறுதியில் மட்டும் மாற்றம் அலிஃப்தா என்று வந்தால் அது என்னது? ஜம்மு முஅன்னஸ் சாலிம். இங்க அலிஃப் தான் கடைசியில மட்டும் தானே மாற்றம் வந்திருக்கு. அப்ப அதுக்கு அடையாளமா என்னதான் கொடுப்போம்? கசர் தான் கொடுப்போம். நான் மேல சொன்னோம்ல ஜம்மு முஅன்னஸ் சாலிமுக்கு என்ன கொடுத்தோம்? லம்மு கொடுத்தோம் அடையாளமா. ரஃபாவுடைய நிலைமையில லம்மு கொடுப்போம். ஆனா என்னது இங்க நசபுடைய நிலைமையில கசரு தான் அடையாளமா கொடுப்போம். இப்ப கடைசியா பாருங்க மூன்றாவது, மூன்றாவதுல என்ன சொல்றாங்க? ராக்கனி ஜமாலுல் கஸ்ரி உரஃபிஹி வசுருஃபாதிஹி. அப்ப என்னை கவர்ந்தது ஜமாலுல் கஸ்ரி, கோட்டையின் அழகு என்னை கவர்ந்தது. உரஃபிஹி அதனுடைய உரஃப் என்றால் அதனுடைய வாசல்கள், அந்த கோட்டையின் வாசல்களை குறிக்கிறது. சரியா? இப்ப அறைகள், அறைகள் குர்ஃபத் அதனுடைய பன்மை தான் உரஃப். சரியா? அப்ப அதனுடைய அறைகள் வசுருஃபாதிஹி இன்னும் காட்சி கூடங்கள், அந்த கோட்டையின் காட்சி கூடங்களும் அந்த கோட்டையின் அறைகளும் ஆஹ் அழகு இந்த கோட்டைக்கு பதிலா வந்திருக்கு. சரியா? கசருக்கு பதிலாக குரஃபிஹி ஷுருஃபாத்திஹி வந்திருக்கு. சரியா? அப்ப கோட்டைகளின் அழகு, கோட்டையின் அழகு கவர்ந்தது, கவர்ந்தது என்னை கவர்ந்தது அப்படின்னா அந்த கோட்டையின் அறைகளின் அழகும் இன்னும் அந்த கோட்டையின் காட்சி கூடங்களின் அழகும் என்னை கவர்ந்ததுன்னு அர்த்தம். புரியுதா? அப்ப இங்க பாருங்க, கசூரி என்று வந்துச்சு. இலாஃபத்து ஜமால் முலாஃபி முலாஃபிலிஹி ஜரூர் இடத்துல கடைசி எழுத்து சஹீஹா இருக்குது, ஒருமை தானே, அதுக்கு கசூர் அசல் ஜர்ருடைய அடையாளம் கசர் தான், அந்த அசல் அடையாளமே கொடுத்தாச்சா. குரஃபிஹி ஜம் தக்சீர், ஜம்மு தக்சீருக்கு அடையாளமா ஃபாக் என்ன கொடுத்துருக்கோம்? கசர் தான் கொடுத்துருக்கோம். அதே போல ஜம்மு முஅன்னஸ் சாலிம் அதற்கும் அடையாளமா என்னதான் கொடுத்துருக்கோம்? கசர் தான் கொடுத்துருக்கோம். சரியா? இந்த மூன்றத்திற்கும் என்னதான் வரும்? கசர் தான் அடையாளமா வரும். ஜம்மு தக்சீர்னா ஒருமையிலிருந்து பன்மை எடுக்கும் பொழுது அதுல நடுவிலே மாற்றம் வந்துடும். அந்த ஒருமையிலே என்ன நடுவுலயே என்ன வந்துடும்? மாற்றங்கள் வந்தால் அது என்னது? அது வந்து பன்மை ஜம்மு தக்சீர் என்பார்கள். சரியா? அப்ப மூன்றத்திற்கும் கசர் தான் அடையாளம். அடுத்து பாருங்க, லா துகஸ்ஸிர் ஃபி இஹ்திராமி அபவைக்க வாசாதீதிக வாசாதீதிக வகுல்லி தி ஃபதுலின். உன் இரு பெற்றோர்களுக்கும் உன் ஆசிரியர்களுக்கும் சங்கையுடைய ஒவ்வொருவருக்கும் சங்கை செய்வதிலே நீ குறைத்து விடாதே.
அப்போ பாருங்க, இதுல பாருங்க, அபவை, இது முலா இஹ்திராம் முலாஃபு, அபவைன்றது முலாஃபிலிஹி தானே. இப்ப முலாஃபிலிஹிக்கு அபவைன்னு என்ன செஞ்சோம்? யா அடையாளமா கொடுத்தோம். ஏன்னா இது தஸ்னியா, இருமையை குறிக்கக்கூடிய வார்த்தை. இப்ப இருமையை குறிக்கக்கூடிய வார்த்தைக்கு யாதான் அடையாளமா கொடுக்கணும்? ஜர்ருடைய அடையாளமா. அசாதீதீக, அசா உஸ்தாதீக. இப்ப உஸ்தாதீக்கன்னு வந்திருக்கு. அப்ப உஸ்தாதுக்கு உஸ்தாதீன, உஸ்தாதூன அந்த பன்மை. ஓகேவா? அப்ப ஜம்மு முதக்கர் சாலிம். அப்ப வ உஸ்தாதீக்கன்னு தான் படிக்கணும். சரியா? அசாதீதிக்கையில என்னது? உஸ்தாதீக்கன்னு தான் படிக்கணும். உஸ்தாத் என்பதுடைய பன்மை உஸ்தாதீன. ஓகேவா? இந்த காஃப் சேர்ந்தனால உஸ்த அந்த நூன் போக்கப்பட்டு உஸ்தாதீக்கன் மாறிச்சு. சரியா? அப்ப அந்த நூனை போக்கிட்டோம், அது இப்ப முக்கியம் இல்லை. இந்த யா இருக்கிறது அல்லவா? இப்ப உஸ்தாதி அப்படின்னு என்ன செஞ்சோம்? பன்மை ஜம்மு முதக்கர் சாலிம். ஜம்மு முதக்கர் சாலிம்க்கு யாவை என்ன செஞ்சிருக்கோம்? நான் என்ன செஞ்சிருக்கேன்? யாவை அடையாளமா கொடுத்திருக்கேன். ஓகேவா? அடுத்த குல்லி தி ஃபதுலின், சிறப்புடைய ஒவ்வொருவர் அப்படின்னு சொன்னோம்ல. அப்ப இங்க தி என்பது அஸ்மாவுல் ஹம்சால கட்டுப்பட்டது. அஸ்மாவுல் ஹம்சா மேல இருந்து சொல்லிட்டு இருக்கோம்ல, அந்த அஸ்மாவுல் ஹம்சாவுக்கு யாதான் அடையாளமா கொடுத்திருக்கோம். இப்ப இருமையை குறிக்கக்கூடிய யா அடையாளமா கொடுப்போம் ஜர்ருக்கு அடையாளமா. அதே போல ஜம்மு தக்கர் சாலிமாக இருந்தா யா தான் ஜர்ருடைய அடையாளமா கொடுப்போம். அஸ்மாவுல் ஹம்சாவை கட்டுப்படுத்த ஒரு வார்த்தையாக இருந்தால் யார் தான் ஜர்ருடைய அடையாளமா கொடுப்போம். சரியா? அடுத்து யதீபு ஷிதாஉ ஃபி உஸ்வான, உஸ்வான் நகரத்திலே குளிர்காலம் என்னவாக இருக்கும்? இனிமையானதாக இருக்கும். இப்ப இங்க பாருங்க, உஸ்வான என்பது என்ன வார்த்தை? உஸ்மான் என்பது நம்மளுக்கு தெரியும். ஆஹ் இதற்கு முன்னால் நாம் பார்த்திருக்கோம் கைரு முன்சரிஃப் பாடங்களில். கைரு முன்சரிஃப் என்றால் என்ன, அது எப்படி எல்லாம் வரும் என்பதை பார்த்தோம். கைரு முன்சரிஃபாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கு நம்ம என்ன செய்வோம்? ஜர்ருடைய அடையாளமாக ஃபத்தஹ் கொடுப்போம். இப்போ உஸ்மான் என்பது கைரு முன்சரிஃப். சரியா? அதனால்தான் இங்க என்ன செஞ்சோம்? இங்க ஃபத்தஹை அடையாளமாக கொடுத்தோம். சரியா? இப்ப இந்த பாடத்தை தான் இங்க பார்க்க போகிறோம். பாருங்க, அல் பஹ்சு ஆய்வு. ஃபி மன்ஹஜில் மதாரிசில் இப்திதாஇயதி, ஆரம்ப பள்ளிகளின் பாடத்திட்டத்திலே என்ன இருக்கிறது?
திராசத்துன் வாஃபியத்துன் நிரப்பமான பாடம் இருக்கின்றது. லி மபாஹிசி ஹாதல் பாபி இந்த பாடத்தை ஆய்வு செய்பவைகளுக்கு நிரப்பமான பாடம் இருக்கிறது. இப்ப இப்திதாயால பார்த்துட்டோம் எல்லாத்தையும். இப்ப மேல சொன்ன எல்லாமே தெளிவா ஆரம்ப நிலை பள்ளி பாடத்திலேயே பார்த்துட்டோம். அதான் நிரப்பமான பாடம் இருக்கிறது. இந்த பாடத்தை ஆய்வு செய்பவைகளுக்கு ஆய்வு செய்பவைகளுக்கு என்ன இருக்கு? நிரப்பமான பாடம் இருக்கிறது. அங்கேயே முடிஞ்சிருச்சு. வ இன்னக நிச்சயமாக நீ இதா தஅம்மல் தலம் சிலத்தல் முத்தகத்திமத்த முந்தைய உதாரணங்களை சிந்தித்த சிந்திக்கும் பொழுது, நிச்சயமாக நீ முந்தைய உதாரணங்களை சிந்திக்கும் பொழுது தப்பர்த அஸ்மா அஹ்ல் முஅரபத இன்னும் அந்த உதாரணங்களில் முஅரபான இஸ்முகளை நீ சிந்திக்கும் பொழுது வபஹஸ்த ஃபீமா இஷ்தமலத் அலைஹி மின் அன்வாஇல் இஅராபி வ அலாமாதிஹி இன்னும் நீ ஆய்வு செய்யும் பொழுது ஃபீமா ஒன்றிலே இஷ்தமலத் அலைஹி எதன் மீது அந்த முஅரபான இஸ்முகள் உள்ளடக்கி இருக்கிறதோ மின் அன்வாஇல் இஅராபி வ அலாமாதிஹி ஏராபுடைய வகைகளிலிருந்தும் இன்னும் அந்த ஏராபுடைய அடையாளங்களில் இருந்தும் எதன் மீது அந்த மாரபான இஸ்முகள் உள்ளடக்கி இருக்கிறதோ அதிலே நீ ஆய்வு செய்யும் பொழுது, இந்த ஹா வந்து மௌசூல பார்த்து மீட்கணும் சரியா? அப்ப அதிலே நீ ஆய்வு செய்யும் பொழுது ததக்கர்த்த மா சபகத் திராசத்துக ஹுனாக்க அங்கே எதனுடைய பாதம் முந்திவிட்டதோ அந்த ஒன்றை நீ என்ன செய்வாய்? நினைவு கூறுவாய். அப்ப உனக்கு நினைவில் வரும், முன்னாடி படிச்ச எல்லாம் என்ன வரும்? நினைவு கூறுவாய். மா சபகத் திராசத்துகு எதனுடைய பாதம் முந்திவிட்டது ஹுனாக்க அங்கே, அங்கேனா ஆரம்ப நிலை பாடத்திட்டத்திலே முந்திவிட்ட அந்த பாடம், எந்த பாடம் முந்திவிட்டதோ அது என்னவாகும்? நீ நினைவு கூறுவாய். அலா மேலும் அன்னஹாதா நிச்சயமாக இதுவாகிறது லா யஹூலு தூனல் அவுததி இலா திக்ரில் கவாஇதி ஃபீ ஷைஇ மினல் ஈஜாஸி வல் இஜ்மாலி மேலும் நிச்சயமாக இது தடுக்காது தூனல் அவுததி மீள்வத மீளாமல் தடுக்காது இலா திக்ரில் கவாயிதி சட்டங்களை கூறுவதின் பக்கம் மீளாமல் தடுக்காது ஃபீ ஷைஇன் மினல் ஒரு விஷயத்திலே சட்டங்களை கூறுவதின் பக்கம் மீளாமல் தடுக்காது. மினல் ஈஜாசி ஒல் இஜ்மாலி சுருக்கமாகவும் ஒல் இஜ்மாலி மூடலாகவும் மூடலா மூடலில் இருந்தும் சுருக்கத்திலிருந்தும் ஒரு விஷயத்திலே சட்டங்களை கூறுவதின் பக்கம் மீளாமல் இது தடுக்காது. ஆதானா இப்ப நம்ம உனக்கு பா அங்க சொன்ன பாடங்கள் எல்லாம் என்ன வந்துரும்? நினைவு கூறி விடுவாய். மேலும் என்றாலும் ஆனா மீள சுருக்கமாக சொன்னாதான் இது என்னவாகும்? உனக்கு நல்லா பாடம் இதுவாகும் சொல்ல வராங்க சரியா? மேலும் அதான் சொல்றாங்க அலா மேலும் நிச்சயமாக இது லா யஹுல்லு தடுக்காது, லா யஹூலு தூணல் அவுதத்தி மீளாமல் தடுக்காது. எதை? சட்டங்களை கூறுவதின் பக்கம் மீள்வது. பின்னாடி கா காய்தாக்கள் சொல்ல போறாங்க சரியா? கா கவா இதுல என்ன செய்ய போறாங்க? சொல்ல போறாங்க. ஃபீ சுருக்கமாகவும் மூடலாகவும் பின்னாடி என்ன செய்ய போறாங்க, காய்தாக்களை சு கூறுவதின் பக்கம் மீளாமல் என்ன செய்யாது, தடுக்காது. இப்ப மீண்டால்தான் உனக்கு என்னவாகும், அது பரிபூர்ணமா வரும். சரியா? பாருங்க அந்த சட்டங்கள் பாருங்க. அல் கவாயிது சட்டங்கள் எண்பத்தி ஆறு. முதல் பகுதியிலிருந்து கணக்கு வச்சோம்னா இதுவரை எண்பத்தி ஐந்து சட்டங்கள் படிச்சுட்டு இப்ப எண்பத்தி ஆறாவது சட்டம் அல் அஸ்மா உ ஜமீஉஹா முஅரபத்துன், இஸ்முகள் பெயர் சொல்கள் அனைத்தும் முஅரபத்துன் முஅரபாக இருக்கும். முஅரப்னா ஆஹ் முன்னாடி ஆமில் மாறுவதை கொண்டு இந்த இஸ்முகளின் கடைசியில் மாற்றம் ஏற்படும். இல்லா அல்ஃபாதன் மஹ்சூரத்தன் தகத்தம திக்ருல் கசீரி மின்ஹா ஃபீல் பாபில் மாலி, கடந்த பாடத்திலே ஆஹ் லஃப்லுகளில் இருந்து சுருக்கப்பட்ட லஃப்லுகளில் இருந்து அதிகமானதை கூறியது கூறுவது அதிகமானதை கூறுவது முந்திவிட்டதே. அத்தகைய சுருக்கமாக்கப்பட்ட சில லஃப்லுகள் வார்த்தைகளை தவிர எல்லாமே முஅரப் தான், சில சுருக்கமாக்கப்பட்ட வார்த்தைகளை தவிர. எந்த சுருக்கமாக்கப்பட்ட வார்த்தைகள்? தகத்தம முந்திவிட்டது, திக்ருல் கசீரி மின்ஹா அந்த வார்த்தைகளிலிருந்து அதிகமானதை கூறுவது முந்திவிட்டது. ஃபில் பாபின் மாலி கடந்த பாடத்திலே முந்திவிட்டது. இப்ப இதுக்கு முன்னாடி உள்ள பாடத்திலே அது முந்திவிட்டது. என்னது எதெல்லாம் மபுனி என்பது முந்திவிட்டது. அப்ப மபுனி என்ற வார்த்தைகள் எது என்று நம்ம பார்த்துட்டோம். அந்த சுருக்கப்பட்ட வார்த்தைகளை தவிர மிச்சம் எல்லாமே முஅரப் தான். அப்ப அந்த சுருக்கப்பட்ட வார்த்தைகள் மட்டும் மபுனி. சரியா? தகத்தம திக்ருல் கசீரி மின்ஹா அந்த சுருக்கப்பட்ட வார்த்தைகளிலிருந்து அதிகமானது கூறுவது முந்திவிட்டது. ஃபில் பாபில் மாலி கடந்த பாடத்திலே முன்றிவிட்டது. அந்த லஃப்லுகளை தவிர அனைத்து லஃப்லுகளும் அனைத்து பெயர் சொல்களும் முஅரபத்துன் முஅரபத்துன் தான் முஅரபு தான். எண்பத்தி ஏழாவது சட்டம் அன்வா ஏராபில் இஸ்மி, இஸ்முடைய ஏராபின் வகைகளாகிறது சலாசத்துன் மூன்றாக இருக்கும். முன்னாடிய பாடத்துல சொன்னோம்ல, ரஃபுன் வனஸ்புன் வஜர்ருன், ரஃப நசபு ஜர் என்று மூன்று மூன்றா வகைகளா இருக்கும். இப்ப எண்பத்தி எட்டாவது பாருங்க, அல் அஸ்லு ஃபி ரஃப்இல் இஸ்மி, இஸ்முக்கு ரஃப செய்வதிலே அசல் ஆகிறது ஐயக்கூன பி லம்மத்தின், லம்மத்தை கொண்டு ஆகுவதா இருக்கும். தனூபு அன்ஹா அந்த லம்மத்தை தொட்டும் பகரமாகும். அலிஃபுன் ஃபில் முசன்னா இருமையிலே இருமையாக்கப்பட்ட அந்த வார்த்தையிலே அலிஃப் பகரமாகும். வ வாவுன் ஃபி ஜம்இல் முதக்கரி சாலிமி ஜம்மு முதக்கர் சாலிமிலே வாவ் பகரமாகும். வல் அஸ்மா இல் ஹம்சத்தி அஸ்மா உல் ஹம்சாவிலே ஆஹ் அலிஃப் வாவ் பகரமாகும். அப்ப ஜம்மு முதக்கர் சாலிமிலும் அஸ்மாவுல் ஹம்சாவிலும் வாவ் பகரமாகும். முசன்னாவிலே அலிஃப் பகரமாகும். அசல் லம்மத்து தான். அப்ப இதெல்லாம் நான் தெளிவாக நம்ம பாடத்துல பாத்துறோம்ல. ஜம்மு முதக்கர் சாலிம்னா என்ன, அஸ்மாவுல் ஹம்சா அந்த அஹு அஹு அஹனு ஃபமு து இது எல்லாம் அபு இந்த ஐந்து வார்த்தைகள். அப்ப ஜம்மு முதக்கர் சாலிம் இது ரெண்டுத்துக்கும் வாவு எல்லாம் உதாரணங்களை நம்ம பார்த்துட்டோம்ல. அடுத்து எண்பத்தி ஒன்பதாவது அல் அஸ்லு ஃபி நஸ்பில் இஸ்மி, இஸ்முக்கு நசபு செய்வதிலே அசலாகிறது யகூன பி ஃபத்ஹத்தின், ஃபத்ஹாவை கொண்டு ஆகுவதா இருக்கும். வதனூபு அன்ஹா, அந்த ஃபத்ஹாவை தொட்டும் பகரமாகும். அலிஃபுன் ஃபில் அஸ்மா இல் ஹம்சத்தி, அஸ்மால் ஹம்சாவிலே அலிஃப் பகரமாகும். வயாஉன் ஃபில் முசன்னா, பெருமையாக்கப்பட்ட வார்த்தையிலேயும் வஜம்மில் முதக்கரி சாலிமி, சாலிமான பன்மை ஆண்பால் பன்மையிலேயும் யா பகரமாகும். வகசரத்துன் ஃபி ஜம்மில் முஅன்னசி சாலிமி, பெண்பால் பன்மை சாலிமான பெண்பால் பன்மையிலே கசரா பக பகரமாகும். அப்ப ஜம்மு அன்ன சாலிம்ல கஸ்ரத் வரும், ஜம்மு முதக்கர் சாலிம், அதே போல முசன்னாவுக்கு யா வரும், அஸ்மால் ஹம்சால அலிஃப் வரும். இதுவெல்லாம் உதாரணங்கள் நம்ம விளக்கணும்ல, அதுதான். அப்ப ஜம்மு அன்ன சாலிம்னா என்ன, ஜம்மு தக்கர் சாலிம்னா என்ன, முசன்னானா என்னன்னு ஆரம்பத்திலே நம்ம விளக்கிட்டோம். சரியா? இப்ப பாருங்க தொண்ணூறாவது பாடம் அல் அஸ்லு ஃபி ஜர்ரில் இஸ்மி, இஸ்முக்கு ஜர்ரு செய்வதில் அசல் ஆகிறது ஐய குணபி கஸ்ரத்தின், கஸ்ராவை கொண்டு ஆகுவதாயிருக்கும். அப்ப அசல் கஸ்ரதா வரணும் ஜர்ருக்கு அடையாளமா. சரியா? ஒத்தனூப அன்ஹா, அந்த கஸ்ராவை தொட்டும் பகரமாகும். யா உன் ஃபில் முசன்னா, கட்டி பார்க்கப்பட்ட வார்த்தையிலே யாவும், வஜம்மில் முதக்கரி சாலிமி, சாலிமான ஆண்பால் பன்மையிலே யாவும், வாஸ்மாயில் ஹம்சத்தி, அஸ்மால் ஹம்சாவிலே யாவும் பக அந்த கஸ்ராவை தொட்டும் பகரமாகும். ஃபத்ஹத்துன் ஃபில் மம்னூஇ மின சர்ஃபி, சர்ஃபிலிருந்து தடுக்கப்பட்டதிலே ஃபத்ஹா பகரமாகும். இப்போ சர்ஃபிலிருந்து தடுக்கப்பட்ட வார்த்தை, அப்ப சர்ஃப்னா நம்ம முன்னாடியே நம்ம பாடத்துல பார்த்துருக்கோம். ரெண்டு காரணங்கள், ஒன்பது காரணங்கள்ல ரெண்டு காரணங்கள் வந்துச்சுன்னா அது சர்ஃபிலிருந்து தடுக்கப்பட்டது என்பதை நாம் பார்த்துள்ளோம். அது முன்னாடியே பாடங்கள்ல போய்விட்டது. அது என்னென்ன காரணங்கள் என்ன ஏது என்பதையெல்லாம் அது ரெண்டு காரணங்கள் வந்து விட்டால் அது மம்னூ மின சர்ஃப் என்பார்கள், சர்ஃபிலிருந்து தடுக்கப்பட்டது. அப்ப அந்த மாதிரி வார்த்தைகளுக்கு ஏராபில் ஒரு தனி அடையாளம் உண்டு. சரியா? அங்க என்ன செய்வோம்? ஜர்ருக்கு பகரமா ஃபதஹா தான் கொடுப்போம். அதான் சொல்றாங்க, சர்ஃபிலிருந்து தடுக்கப்பட்டதுக்கு என்ன செய்வோம்? ஃபதஹா தான் அடையாளமா கொடுப்போம். மிச்ச இடங்கள்லாம் மாறாது. மிச்ச மம்னூ சர்ஃபாக இருந்தால் லம்மத்துடைய இடத்துல ரஃபா தான் என்ன செய்வோம்? அடையாளமா கொடுப்போம். அதே போல நசபுடைய இடத்துல ஃபதஹா தான் அடையாளமா கொடுப்போம். ஜர்ரோடைய இடத்துல மட்டும் மம்னூ மின சர்ஃபுக்கு தனியா அடையாளம் மாறும். அது என்ன செய்வோம்? ஃபதஹா கொடுப்போம் ஜர்ரோடைய இடத்துல. அசல் கசரா தான் கொடுக்கணும். அந்த கசராக்கு பகரமா எதுவாகும்? ஃபதஹா பகரமாகும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தில் இந்த பயிற்சிகளை காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.